ஏய், இதுல என்னடா காட்டுது? டேய், நீ பாரு டக்குன்னு.
ஏய், ஏதாவது ஒரு பொசிஷன்ல வைடா.
அதே இந்த பொசிஷன்ல வைக்கிறேன். கேமரா ரொட்டேட் ஆகாதா?
வாயில கெட்ட வார்த்தை வந்துடும். லைவ் போடுற அப்புறம் பேட் வேர்ட்ஸ் அதில் வந்துடும்.
அது இப்படி வைக்க சொல்லுது. இப்படின்னா இதுதான் இதுதானே வேணும்.
செவக்கொள்ள அணைச்சு விடா.
சுரவழிப்பட்டி. சுருளவழிப்பட்டி அது எங்க இருக்குது?
என்ன பண்ணாங்க? ஆளுங்க எல்லா ஊருக்கும் கிளம்பி போகணும். என்ன நடக்குதோ.
சூரவழிப்பட்டி. சூரவழிப்பட்டி.
சூறாவளிப்பட்டி.
சூறாவளிப்பட்டி.
இல்லை, சூரப்பட்டியா?
சூறாவளிப்பட்டி.
எல்லா பேருமே நேற்று வந்துட்டு நைட்டு வந்துட்டு அம்முட்டு ஆன்லைனில் வந்தனால அம்முட்டு டயர்டில் தூங்குறாங்கப்பா.
வராங்க, வாங்க வாங்க, ஆன்லைனில் வர்றவங்க வணக்கம் சொல்லிட்டு வாங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணலாம் தட்டுங்க.
இன்னும் வரவே இல்லைப்பா யாருமே.
இது என்னமா இது வேணாங்கிறாங்க, இப்போ திமுகங்கிறாங்க.
அரசியல் பேசாதே. எங்கப்பா ஒரு ஆளை கூட காணோம். அம்முட்டு ஒர்க்கில் இருப்பாங்களோ ஏப்பா?
ஏறா இந்த மாதிரி போடணும்டா வீடியோ. 17Kடா. 17 1K.
வாங்க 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 உறவுகளே,
எந்த பொம்பளை பிள்ளை போட்டாலும் அது பொண்ணு தான் போடும்.
17 1K.
அத்தனை ஆம்பளை பையன் இருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏண்டா அத்தனை ஆம்பளை பொண்ணுக்கிட்டு போட்டு பார்த்தா அப்படிதான் இருக்கா?
ஆ?
ஆம்பளை தோண மாட்டேங்குது. ட்ரெஸ் வீடியோவே பார்க்கக்கூடாது, அதான் எனக்கு ரூல்ஸு.
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க Siva, hi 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 hi. வாங்க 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 வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆமா உறவுகளே, துணி தான் தைத்து கொண்டு இருக்கிறேன். ஏய், ஓனர் ஃபோன் பண்றாரா? ஃபோன் பண்ணுங்க.
கட்டாம பேசுடா. கட்டான திரும்ப போடுறா.
ஏய், அந்த வீடியோ வேஸ்ட்டாக போயிட்டாங்க.
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சந்தனம் வாங்க பேச முடியாதுடா.
என்ன சந்தனம் வந்து?
எந்தெந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியாது, அதனால தெரிஞ்சுக்கிறோம்.
அந்த ஆளு ஜனங்க.
ஏய், ஃபோன் பண்ணுறா, ஃபோன் பண்ணி கூப்பிட்றா.
ஃபோன் பண்றா அவருக்கு.
உன் செல்லேருந்து பண்ணுறா, அவன் செல்ல ரீசார்ஜ் இல்லடா.
ரெண்டு.
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஹலோ, அஞ்சு போட்டு என்னங்க?
இங்க கொண்ட.
ஆமா, பேசணுமா?
ஹலோ, என்ன?
சவுண்ட் கேக்குதா லைட்டா?
ஆ, ஒரு நிமிஷம் இருங்க. என்ன
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்ன என்ன? அண்ணே, என்கிட்டயே காசு இல்லாம 500 ரூபா தானே. காசு இல்லைண்ணே. அண்ணே, சுத்தமா இல்லைண்ணே. ஒரு 50 ரூபா தான் இருக்குது. இருந்தாதான் போட்டு விட்டுருவேன். ஆ, என்கிட்ட கேட்டுக்கிட்டு
என்கிட்ட கேட்க மாட்டாரு. ஆனா நான் அவர்கிட்ட இப்ப காலைல காசு கேட்டேன். அவரே
என்ன இப்போ எனக்கு கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரோ? ஏன்டா காசு இல்லை, ஏன்டா இல்லைன்னு சொல்லிட்டு தான் நான் அவன் ஒவ்வொரு ஆள்கிட்ட பிச்சை வாங்கினேனே.
நான் காலைல கேட்கறேன், என்கிட்ட கேட்க மாட்டாரு.
500 ரூபா போட்டு விட சொல்றாரு. இருந்தாலே போட்டு விடுவேன். இல்லை,
500 ரூபா கொடுத்தா நாளைக்கு 2 500 ரூபா போட்டு விட்டுருக்காங்க. ரொம்ப ஓவர்.
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அவரே காசு கொடுத்து நம்மள்ட்ட எதுக்கு கொடுக்குறாரு?
எங்கேயோ வெயிட் பண்ணிருக்காராம், காசு பத்தலையா? எங்கேயோ வெயிட் பண்ணிக்கிருக்காராம், காசு பத்தலையா?
நம்மளே அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன போவ?
ம்.
அந்த 500 ரூபா இருந்துச்சு நேற்று அஞ்சுட்டுக்கு.
ஆ? ம். அது என் காசே கிடையாது, எங்க அண்ணன் காசு. என் காசு 2000 எடுத்துட்டேன். போட்ட காசு எடுத்துட்டேன். நான் லோனை போட்டேன்னா எடுத்துட்டேன்.
ஏண்டா முத்துக்குமார், 4 பேர் வராங்க, அப்புறம் டகார்னு போயிடுறாங்க.
ஆ? ஆமா, அது என்ன?
உடனே ஆகும்.
பேசு. யார் நாலு பேர்?
எடுத்தமே உடனே பாஸ் ஆக முடியாதுடா. ஆ? நான் கொஞ்சம் ரைட்டா இல்லையா?
வாங்க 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 உறவுகளை, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொஞ்சமாச்சும் மூஞ்சிய பேச காமிப்பா. அப்பதான் அவனும் பார்ப்பாங்க வருவாங்க.
எல்லாமே என் மூஞ்சி தாண்டா இருக்குது.
கொஞ்சமாச்சும் காமிக்கணும் பேச.
வாங்க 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 உறவுகளே, ஹாப்பி நியூ இயர்.
என்ன அப்படி இருந்தா அந்த ஆப்ப நான் பேசிருந்தேன்.
யூடியூப்ல லைவ் வேணாம்,
யூடியூப்லயா?
ஆப் ஏத்தலாம் வேணாம். ஏமா எடுத்துட்டு போறியா பாரு.
ஏன்னா இதெல்லாம் சொல்லி தர மாட்டேங்குது.
நான் கூட போக மாதிரியானா?
ஐயோ போமா, அதுக்கு காசு என்ன பண்றது?
அதே மாதிரி 2 மணிக்கு போனா 2 மணிக்கு
லைவ் போட்டால் நெட்டு வேகமாக காலியாகுமா? அதுக்குள்ளே 90% வந்துருச்சுடா.
போலாமே, காசு இருந்தா போலாம்.
பெட்ரோல் ஆகும். பெட்ரோல் தானே கொரோனாவா?
அங்க போயிட்டு அண்ணே காசு இல்லைன்னா அப்புறம் ஏதாச்சும் சொல்லி விட்டுருவீங்க. பேர் சொல்லி
எங்க
ஏன்னா
என்ன நத்தம் போறது?
எதுக்கு
அங்க போய் என்கிட்ட பெட்ரோல் காசு இல்லைன்னா அப்புறம் நான் ஏதாச்சும் சொல்லி முடியும். பேசாம இருந்தா போவோம், இல்லாட்டி வேணாம்.
உன்கிட்ட இல்லைன்னா உன்னை கூப்பிடுவீங்களா?
வச்சிருக்கா போலாம்.
காசு வச்சிருக்கேன். சரி, எதுக்குடா நத்தம்?
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
வாங்கக்கூடாதுங்க. ஆ ஆ
கோயில் நீங்க போக மாட்டீங்க கொண்டாடி மலையா?
சப்ஸ்கிரைப் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம இங்க
போகலாம், போயிட்டு வா, போயிட்டு வா.
நம்ம இங்க இருந்து கொண்டாடி மலையா போயிட்டு வருவோம்.
ஏய், நான் கொண்டாடாங்க மலை போகிறேன் தான் போகிறேன். உங்கள் மூஞ்சில் கறியை கொடுத்துட்டு தான் போகிறோம்.
எல்லா பேர்த்துக்கும் ஹாப்பி New year.
Palaniswami, நம்ம போகிறோம்.
என்னைக்கு நாளைக்கு அவரெல்லாம் வரமாட்டாரு.
நீங்க போ, அது நீங்க போக மாட்டீங்க. அவர் வர மாட்டாரு. அவரை நம்பி நீ போதுமே சும்மா அந்த
அப்படியே இல்லைனாலும் நாங்கள் 3ஆம் தேதி, 2 3ஆம் தேதி போகணும். 3ஆம் தேதி, 2ஆம் தேதி. இதை விட்டா நான் அடுத்த மாதம் தான் போக முடியும்.
போயிட்டு பாதி வீட்டுல போய் படுத்துக்கலாம்னு இருக்கிறேன் நான்.
தேடி அதே போய்
உன் ஐடியா தானா?
சுரேஷ்குமார்
ஏழே அது போயிட்டு பாதி போய் படுத்துக்கலாம்னு இருக்கேன் நான்.
கூமா பாய்
அதுதான் அங்க போயிட்டு வந்து படுத்துக்க.
இருந்து
யோசிக்கிற மாதிரி இருக்குது.
ரைட்டு.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் சுரேஷ்குமார்.
இந்த வருஷமாச்சும் நல்ல வருஷமா இருக்கு.
வணக்கண்டா மாப்பிள்ள.
இந்த வருஷமாச்சும் நல்ல வருஷமா இருக்கட்டும் சொல்லிட்டு வருவோம்.
நல்லா இருக்கு ரைட்டு.
ஆனா ஒரு வருஷம் போகும்போது அங்க நத்துல அன்னதானம் போட்டாப்பா.
கூமாப்பட்டி இருந்து
சாம்பார், ரசம், 3 கூட்டு, அப்பளப்பு, பாயாசம் பாயாசம் எல்லாமே போட்டாங்கப்பா.
தைப்பூசல ஒட்டி போனோம்னா அன்னதானம் கிடைக்கும். தைப்பூசல தள்ளி போனா கிடைக்கும்.
யாருன்னு தெரியலையே. பாய் 10 கிலோ கறி
கூட்டம். அப்போதைக்கு ஒரு சாமி கேக்குது, சாமி துண்டை போட்டுல சாப்பிட துண்டை எடுத்து வச்சு சாப்பிட்டு சாமி அப்படின்னு.
யாருன்னு சரியா தெரியலையே.
அப்போதைக்கு மாலை போட்டு சாமி கூட்டம். கூட்டத்துலயே உட்காந்து சாப்பிட்டு வந்தோம் பாரு.
கறி
என்பிஆர் காலேஜ் அன்னதானம் போடுவாங்க தெரியுமா?
பாய் 10 கிலோ கறி வேணுமா?
அது நம்ம போகும்போது முடிஞ்சு போயிடுச்சு. நம்ம போகும்போது
யாரோ தெரிஞ்சவங்க போல இருக்கு, யாருன்னு
காலையில நைட்
நைட்டு போடுவாங்க, நம்ம போகும்போது முடிஞ்சு போயிருக்கும்.
தெரியல. வணக்கண்டா மாப்பிள்ள.
போன வருஷம் இல்ல பாத்தியா? நம்ம முன்னாடியே
இருந்து
போடலாம். தைப்பூசல ஒட்டி தான் போடுவாங்க.
தைப்பூசம் ஒட்டி தான் போடுவாங்க.
நம்ம போறப்ப போடலாம்.
நம்ம முன்னாடியே போறோம் இல்ல. ஆனா இடமா சுத்தம் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்.
கறி
என் பேர் ஸ்கூலுக்கு பின்னாடி தானே, காலேஜ் முன்னாடி தானே உட்காந்து சாப்பிட்டு போனோம்.
ம். போன வருஷம்.
நான் அங்கேயும் சாப்பிட்டேன் உட்காந்து.
யாருன்னு சரியா தெரியலையேப்பா.
நான் இங்கே நத்தலே சாப்பிட்டேன். நான் வந்து நத்தலே சாப்பிட்டேன். அந்த கம்பியை போட்டுருக்காங்க, கம்பி வேலை
பக்கத்துல குடு
ம்.
அங்கேயே சாப்பிட்டேன் நான் வந்து.
படிக்கட்டும். பக்கத்துல குடு படிக்கட்டுமா? யாரா இங்க பக்கத்துல இருக்க?
முத்துக்குமார் கூட கொடுப்பாரு.
ஏ முத்துக்குமாரு, யாரும் இருந்தா தெரிஞ்சவன் தான்டா.
சுரேஷ்குமார்னா யாரா?
அதுதான் தெரியல
மூஞ்சிய காமி மச்சான்.
யாரா இருந்தானா. தயவு செய்து பக்கத்துல கூட படிக்கட்டும், தயவு செய்து.
சுரேஷ்குமார் சுரேஷ்குமார் யாருன்னு சொல்றாங்க பேர்.
சரி
எந்த சுரேஷ்குமார் தெரியல.
பாய் 10 கிலோ கறி வேணும் பாய் அப்படின்னா யாரு? யாரா இருக்கும்?
அன்னிஸ் லைவ் போட்டிருக்கேன், நம்ம பார்க்கலாம் அந்த லைவ் நம்ம வந்து. ஏன் மச்சான்
உன் செல்ல ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
இந்த பார்ப்போம். நான் போறேன் யூடியூப்.
ஒருவேளை நம்ம கோடாங்கியா இருக்குமோ? கோடாங்கியாவே இருக்குன்னு நினைக்கிறேன்.
நம்ம எங்க லைவ் போட்டிருக்கேன்?
வணக்கண்டா மாப்பிள்ள அப்படின்னு போட்டிருக்காங்க.
லைவ் இந்த வந்துருச்சு ஒரு லைவ். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க. நான் தான் விஜயகுமார் பேசுறேன்.
எங்க காட்டு பார்ப்போம்.
இருங்க பாயா.
Hi, how are you?
My favourite cute festival. Oh Muniyappan Muni sir, உங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சிலம்பரசன் கேக்குதுமா? ரிஷி சிரிக்கும் போது நீ அழகு, சிந்தும் போது வியர்வை கூட ஒரு மெருகு. உன் புன்னகை பார்க்கும் என் கவலைகள் எல்லாம் சூப்பர் சார், சூப்பர் சார், ரொம்ப அழகா எழுதுறீங்க சார்.
அடேங்கப்பா,
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன்?
கவிதை.
இட்லி செல்வா. நீ என்ன சாப்பிட்ட? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? என்ன special? Kanagaraj sir, happy new year Kanagaraj sir, thank you sir. யாரும் தெலுங்கு பேச மாட்டாங்க. தெலுங்கானால வந்து
லைக் கொடு, எப்படியே லைக் கொடுத்து கமெண்ட் பண்ண அப்பதான்
தமிழ வரல ப்ரோ.
தமிழ்லன்னா இங்கிலீஷ்ல போடு. இந்த மாதிரி விஜயகுமார் குறும்பு வச்சு
ஆமாம்.
அப்படின்னு
யோ, சமைக்கிறதுல லைவ் போட்டியா?
யோ டேய்,
எல்லாமே போடுவாங்க சமைக்கிறது.
நம்மளும் சமையல் வீடியோ போட்டுருவோமாடா? நம்மளும் சமைக்கிற வீடியோ போட்டுருவோமா?
ஏய், முதல்ல லைவை கட் பண்ண.
போயிட்டாங்க. அடேங்கப்பா,
பேசுறது கேட்டாலே கொஞ்சம். ஏய்,
ஏய் சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
வீட்டுல இருக்கிற வேலை இருக்கா?
இப்ப நீ என்ன வேலை பாக்குற?
லைவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். லைவை பார்த்துருக்கீங்களா?
அதே வேலையை எல்லாரும் பார்ப்பாங்க.
இப்போ நீங்க பேசுறதுலாம் கேட்க மாட்டேங்குதா?
ஆ.
அவன் வெளியே போயிட்டாங்களா? ஐயா, இது கன்றாவி.
ஐயா, இது அதுக்கு மேல இருக்குது.
அடிக்காம வந்தா எவ்வளவு பவுடர் அடிக்காத யாரும் சொல்ல மாட்டாங்க.
என்னடா?
வச்சு பார்த்தேன், இது நல்லா இல்ல.
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாப்பா, போங்கடாமா நீங்களும் உங்க லைவுமா. நத்தம் அழகர், காய் காய் காய்.
வாங்க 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 உறவுகளே,
என்னடா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Happy new year.
என்ன அழகரு? ரெண்டு நாய்க்கு வளர்த்தியா? ரெண்டு நாய்க்கு வளர்த்துக்கன்னு
உன்னை மாதிரி ஆள்லாம் வந்துட்டு அங்கிட்ட வந்து அவன் கொட்டையிலே குதிச்சு காட்டுது வப்புன்னு அடிக்கணும்.
ஆமா ஆமா.
லைவ் வந்து நான் போன் வைக்கிறேன்.
ஆள் எடுத்து தூக்கி எறிஞ்சு போயிட்டாங்க. நாய் உயிரோட இருக்காதுப்பா.
இதெல்லாம் பேசி போனோம்னா வந்து சப்ஸ்கிரைபர் முதற்கொண்டு வெளியே போயிடுவாங்க.
ஆ?
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Happy new year. என்னப்பா அப்பப்போ ஒரு ஆள் வருது, அப்புறம் வர மாட்றாங்க. வந்தாலும் யாரும் லைக் போட மாட்றாங்க, கமெண்ட் பண்ண மாட்றாங்க.
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ, முடிச்சு விடுங்க எல்லாத்தையும்.
சுவிட்சு என்ன அமுத்திடுறா.
எஸ்.
ஆ, என்னடா இப்படி ஆயிப்போச்சு? ஏய், ஆஃப் பண்ணி விட்றா.
ஏய், அமைச்சு விட்டு.
ஆஃப் பண்ணி விட்றா. இங்கே இதாகிட்டு இருக்குல்ல. ஓகே, முடிஞ்சுச்சு. ஸோ ஒரு இதாக தைக்கும் போது தான் முடிஞ்சிருக்கும்.
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காசெல்லாம் கிடையாது, வண்டி சாவி மட்டும்தான்.
அதாவது கணேஷ் இருக்கா? இருக்குதா இல்லையா?
இப்போ கடை சர்வீஸ்னால் வெறும் இந்த மிஷினுக்கு மட்டும்தான் இந்த சர்வீஸா?
வாங்க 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 உறவுகளே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ, வந்துருச்சு இப்போ வர.
ஐயா.
வேற லெவல்.